ஈரான் வசமிருந்த 10 அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய 400 கிலோ யுரேனியத்திற்கு என்ன நடந்தது என தெரியவில்லை என அமெரிக்க துணை ஜனாதிபதி வான்ஸ் தெரிவித்துள்ளது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஈரான் சேமித்து வைத்து இருந்த 400 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே போனது என தெரியவில்லை. அமெரிக்காவின் தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் சேதமடைந்து இருக்கும் அல்லது அழிந்திருக்கும். ஆனால் இது உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை அழிப்பதே தாக்குதலின் நோக்கம். மற்ற நிலையங்களுக்கும் சேதம் ஏற்படுத்த வேண்டும் என திட்டமிட்டோம். தாக்குதலில் ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்திற்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும் என நம்புகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் யுரேனியத்தை பாதுகாப்பான இடங்களுக்கு ஈரான் மாற்றியிருக்கக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் ஃபோர்டோ அணுசக்தி நிலையங்கள் முன்பு 16 பாரவூர்திகள் வரிசையில் நின்றமை செயற்கைக்கோள் எடுத்த புகைப்படம் மூலம் தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்கு பிறகு அந்த இடத்தில் அந்த பாரவூர்திகள் காணப்படவில்லை. அதில் என்ன கொண்டு செல்லப்பட்டது என தெரியவில்லை என அமெரிக்க நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் உருவாக்க முயற்சித்தால் அதை அழிப்போம் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்த அறிவிப்புக்கு பின்னர் நெதன்யாகு வழங்கியுள்ள முதல் நேர்காணலில் இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் போது அவர், நாங்கள் ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றோம். இந்த வெற்றி தலைமுறைகளுக்கு நிலைத்திருக்கும். நாங்கள் ஒரு சிங்கம் போல எழுந்தோம். எங்கள் கர்ஜனை டெஹரானை உலுக்கியது. இந்த போர் உலகின் அனைத்து படைகளிலும் பேசப்படும். அராக், நட்டான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹானில் உள்ள முக்கியமான வசதிகளை நாங்கள் அளித்தோம். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் உருவாக்க முயற்சித்தால் அதையும் அழிப்போம். கடத்தப்பட்ட வீரர்களை திருப்பி அனுப்பி ஹமாஸை அழிப்பதன் மூலம் ஈரானிய தீய அச்சுறுத்தலுக்கு எதிரான பணியை நாம் முடிக்க வேண்டும். ஈரானிய அதிகாரிகளும் போரில் வெற்றியை கோரியுள்ளனர். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்களை அகற்றுதல் என்ற தங்கள் இலக்குகளை அடையாமல் போர் நிறுத்தத்தை கோரின என குறிப்பிட்டுள்ளார்.